ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கணம் கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி எண்ணி வர ஆறாம் இடமான தனுசு ராசியில் உள்ள நட்சத்திர சாரத்தில் உங்களுடைய தசாநாதனாகிய சனி சனீஸ்வர பகவான் அங்கே உள்ள நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு தசாபுத்தி நடத்துகிறாருங்கிறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கணம் கடகராசிக்காரர் இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி இல்லைங்க. கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ கடகலக்கணமாக இருந்து அது உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்ததுன்னா இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு கூடியும் எட்டு கூடியும் திசையாகும். இந்த க திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சனி திசையோட கால அளவு பத்தொம்பது வருடங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அது சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருடங்களும் மூன்று நாட்களும் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் இடமான தனுசில் என்ன நட்சத்திர நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்த்துருவோம். அங்கே என்ன என்ன நட்சத்திர சாரம் இருக்குது? மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது. பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த ஃபஸ்ட்டு மூலத்தில் அங்கே இருந்தாருன்னா சனீஸ்வர பகவான் உங்களோட தசாபதிநாதன் இருந்தாருன்னா என்ன பலன் கொடுப்பார்? அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? இங்கே ஆறு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ கேது சம்மந்தப்படுறாரு. அப்போ ஏழு எட்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனைவி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கலத்துறத கலத்துறது மேலே தான் கை வைக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது புதுசாக திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான தடை தடை ஏற்படுத்தும். ஏற்கனவே க திருமணம் நிச்சயம் பண்ணியிருந்தால் கூட அப்போ இந்த நேரத்தில் த தடைகள் தடங்கள் ஏற்படுத்தும். அப்படியே கல்யாணம் ஆனாலும் அது ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி கல்யாணம் ஆன வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு முடக்கல் இருக்கும். அப்படி முடக்கல் இல்லைனாக்கா ஒரு நோய் நொடி இருக்கும். அந்த நோய் நொடிக்கு மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஆரோக்கியம் இருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரி அமைப்பில் ஒரு கூட்டாளிங்க ஏமாற்றுவாங்க. அது இல்லைன்னா கூட்டாளிங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நழுவுவாங்க. அதெல்லாம் தொழிலும் முடக்கடி ஆகிற மாதிரி சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட எதிர்ப்பு சக்தி பாடியில் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். அது அதுக்கு நான் செலவு செலவினம் ப பண்ணுவோம். இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு தொழிலுக்காகவோ ஒரு கூட்ட கூட்டு தொழிலுக்காகவோ மனைவிக்காகவோ கலத்தத்துக்காகவோ நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பின்னி சூனி செய்வனை இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு நல்லா இருக்குமா, சரிப்படுமா, அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு எண்ணங்கள் ஓடும். ஓகேங்களா? இன்னும் பல இது சொல்லலாங்க. அடுத்து அடுத்த சாரத்துக்கு போயிடுவோம். அடுத்து பூராடம் சாரத்தில் உங்களது தச தசாபுதனாகிய த தசா புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் இருந்து இருந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஆறு சம்மந்தப்படுதுங்க, நாலு சம்மந்தப்படுது, அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா இது பாதகாதிபதிங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப அந்த பூராட பூராடம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு பாதகாதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு சம்மந்தம் ஆறு சம்மந்தப்பட்டு நாலு சம்மந்தப்பட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு அப்போ ஏழு எட்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ம அடா அதாவது மனைவிக்கு வண்டி, அதாவது கூட்டாளிங்களுக்கு வண்டி வண்டி வாங்கி தர்றது, இல்லை மனைவி மனைவிமார்களுக்கு வண்டி வாங்கி தர்றது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாகனத்தை செல்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குங்க. ஓகேங்களா? எதுவுமே வம்பு வழக்கு கடன் இல்லாமல் ரோலிங் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் இந்த மாதிரி காலகட்டங்களை சம்மந்த சம்மந்தப்படுத்த முடியாது. ஓகேங்களா? ஏன்னா பாவகம் ஆறு, அதில் வந்து நாலு பதினொன்று சம்மந்தப்பட்டு ஏழு எட்டு சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் என்ன, நம்ம ஊர் விட்டு ஊர் போயிருந்தோம்னா நம்ம ஒரு நல்ல நல்லபடியாக பொழப்பு நடத்தலாம், ஓரளவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் இவங்க இந்த இந்த காலகட்டங்களில் ஒரு பகையாக இருப்பாங்க. நம்மளோட வயசில் மூத்த அனைவருமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முரண்பாடாக இருப்பாங்க. நம்பிக்கை ஒரு நம்பிக்கை தூரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முறைப்பாடுகள் வரும். நம்மளோட எண்ணங்கள் நிறைவேறதும் நம்மளோட ஆசை நிறைவேறதும் நம்ம லாபம் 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 பெறுறது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு சம்மந்தப்பட்டது, போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வரும். அப்போ அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தினாலேயோ தாயினாலேயோ, ஓகேங்களா, அல்லது நம்ம மருத்துவம் பார்க்குற மாதிரி நம்ம உடம்புனாலேயோ இந்த மாதிரி பல வ வண்ணத்தில் பல அவதாரத்தில் வருங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வேறு என்ன சாரம் இருக்குது? கீர்த்திக்கு சாரம் இருக்குது, அது உத்திராடம் சாரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்படுது, அப்போ வந்து ரெண்டு சம்மந்தப்படுதுங்க.
அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு ரெண்டு சம்மந்தப்பட்டு ஏழு எட்டு சம்மந்தப்படுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்து சிலர் பார்த்தீங்கன்னா மனைவினால் வரும் வருமானத்தை வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.